அதே மாதிரி ஒரு ராமர் கோவில் கட்டி முடித்த உடனே நம்மளுக்கு எல்லாமே நல்லது நடக்குமா? அங்கேயே காலை வாரி தோத்துன்னு ஓடி போனானுங்க. இந்தியாவுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் என்னங்க வேறுபாடு இருக்கு? ரெண்டும் ஒன்று தாங்க, ரெண்டுமே ஒன்று தான். ஏன் அப்படி அப்படின்னா, இந்தியாவில் நம்மளை எல்லாருமே ஏன் அடிமைப்பட்டு கிடக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவோம், 2000 ஆண்டு 4000 3000 ஆண்டு உண்மைதான். ஆனால் புராணங்களால் கட்டமைக்கப்பட்டு நமக்கு வந்து இப்போ ஒரு பொண்ணு வந்து போய் உலக அளவில் போய் பரிசு வாங்குது, நான் வந்து மகாபாரதத்தை படித்தேன் அதனால தான் இதை வாங்கினேன். எவ்வளோ ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை வந்து நம்ம தலை மேலே வச்சுருக்காங்க பாருங்கள் இந்தியா. இதுதான். அதே மாதிரி ஒரு ராமர் கோவில் கட்டி முடித்த உடனே நம்மளுக்கு எல்லாமே நல்லது நடக்குமா? அங்கேயே காலை வாரி தோத்துன்னு ஓடி போனானுங்க. ஸோ அப்போ ஒரு பொய்யான பிம்பத்தை வந்து தான் நம்ம தலையிலையும் இந்தியாவிலையும் கட்டமைக்கப்பட்டது. அதே மாதிரி பாலஸ்தீனத்தையும் நம்ம ரெண்டுமே ஒன்றா தான் பார்க்கப்படணும். பொன்னண்ணன் சார் சொன்னார் பத்தியா, அந்த மாதிரியான ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை உருவாக்கப்பட்டது இது. அதை தான் வந்து இப்போ பாலஸ்தீனத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கு மேலே வந்து உலக அரசியல் அதுக்குள்ளர இருக்குது. எல்லாருமே அதை தான் பார்க்கணும். முதல் உலகப் போர் சொன்னார், இரண்டாம் உலகப் போர் சொன்னார். இரண்டாம் உலகப் போரை யார் முற்றுப்புள்ளி வச்சது சொல்லுங்க? யார் முற்றுப்புள்ளி வச்சு? பாகிஸ்தான், அமெரிக்கா தான் முற்றுப்புள்ளி வைக்குது. முற்றுப்புள்ளி வைக்கும்போது முற்றுப்புள்ளி அவங்க அந்த வாருக்கு வந்து 5 நாடுகள் தலைமை இருக்கும்போது அமெரிக்கா அதில் பங்கேற்கல. ஏன் பங்கேற்கலன்னு வேடிக்கை பார்த்துச்சு. வேடிக்கை பார்த்தது. அதுக்கு வந்து நிலங்கள் தான் வேணும், நிலங்கள் வேணும், கடல்கள் வேணும். அது மட்டும்தான் வேடிக்கை பார்த்துச்சு. வச்சா ஜப்பான்காரன் எங்கே போய் ரகசியம் அவங்களுடைய கப்பல் துறைமுகத்தை போய் வச்சு நொக்குனான். நொக்குனவனே தான் ஓடி வந்து இந்த 5 அணியில் வந்து சேர்ந்தது. சேர்ந்தவனே அவனுக்கு வந்து உலகம் ஃபுல்லாக கோலோச்சியில் இருந்தாங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும் இல்லை. இரண்டாம் உலக போருக்கு முந்தி எங்கே இல்லைன்னா ஏசியாவில், ஆசியா கண்டத்தில் அவங்க இல்லை. ஆசியா கண்டத்தில் வந்து நிலங்கள் வந்து ஜப்பான் கையில் இருக்குது, வியாபாரம் ஜப்பான் கையில் இருக்குது, ஆடைகள் நூல்கள்லாம் அவன் கையில் இருக்குது. இப்போ அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு இரண்டாம் உலக போர் முடியணும் அப்படின்னு அவனுடைய எண்ணம் இல்லை. அங்கே வந்து செஞ்சனை படையினுடைய ரெட் கொடி மட்டும்தான் அதுக்குள்ள ஏறின பெர்லின்ல. அவங்க வந்து அது போராடினாங்க. அமெரிக்கா கூட அது உள்ள கொடியை ஏற்றணும்னா அது நினைக்கல. அதுக்கு வந்து ஏசியா வேணும், ஏசியா வேணும், ஏசியா வேணும் அப்படின்னு உடனே எங்க போர் முடிய போக நேரத்தில் ஹீரோசிமா நாகசாகியில் போய் போட்டு இன்ன வரைக்கும் அமெரிக்கா கையில் தான் பொருளாதார கட்டமைப்பும் அனைத்து. நீங்கள் எங்கே போய் மெடிக்கல் ஷாப்பில் ஒரு மெடிசன் மருந்து வாங்குங்க, அந்த மருந்தினுடைய ரைட்ஸு அவங்க கையில் இருக்குது. நீங்கள் எதை போனாலும் உலகம் ஃபுல்லாக. அப்போது இந்த வந்து 1968 தான் வந்து பாலஸ்தீனத்தில் அந்த பஞ்சாயத்தை பண்ணி இஸ்ரேலுக்கு நாடுகள் கொடுக்குறாங்க. அப்போ ஹிட்லர் வந்து யூதர்களால் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறான் அவன் சின்ன வயசுல இருந்து. அப்போ அந்த அந்த சின்ன நாட்டுல இருந்து ஜெர்மனுக்குள்ள வரான். ஜெர்மனுக்குள்ள வந்தோடனே அங்கேயும் வந்து யூதர்களுடைய பிரச்சனைகள், யூதர்களுடைய வலியை அவன் தாங்குறான். தாங்கினவுடனே என்ன பண்றான், சிப்பாயா போய் சேர்றான். சிப்பாயா சேர்ந்து சேர்ந்து அதுக்கு பிறகு அதிபர் ஆகும்போது இரண்டாம் உலக போர் வருது. முதல்ல வந்து கொல்லப்படுத்தவனுடைய ஏம் யூதர்களைத்தான். 1 கோடி யூதர்களை இரண்டாம் உலக போரில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்போ அவங்களுக்கு நாடே இல்லை. அப்போ நாடே இல்லாதவங்க உலகத்தை உலகுக்கு பேசக்கூடிய ஒரு இடமா நம்ம இந்த இடத்துல சைதாப்பேட்டில் பேசக்கூட இடமா வந்து எப்படி யூதர்கள் உருவானாங்க? இதுதான் உலக அரசியல். எப்படி உருவானாங்க? நீங்க உலகத்தினுடைய பொருளாதாரம் அத்தனையும் யூதர் கையில் இருக்குது. அதை எல்லாருமே புரிஞ்சுக்குங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறைய உலக அளவுக்கு நிர்ணயிக்கக்கூடிய சபைகள் எல்லாம் யூதர்கள் இருக்கிறான். நிறைய வந்து வணிக வளங்கள் அத்தனையும் யூதர்கள் கையில் இருக்கிறான். அவன் தான் உலகத்தையே நிர்ணயிக்கிறான். நீ ஒத்து வரலன்னா நீ வெளில போடான்றான், ஒத்து வரலன்னா வா உள்ள வா, இந்த அமைப்புக்குள்ள வான்றான். அப்போ அவனுக்கான இடம் தேவைப்பட்டது. அதைத்தான் வந்து பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலை வந்து உருவாக்குறான், உள்ள உருவாக்குறான். ஏன்னா பனாமா கால்வாய் வழியா தான் வந்து ஜப்பான் வந்து ரகசியமா இரவோட இரவா அந்த போய் தாக்குச்சு, போய் அமெரிக்கா கொள்ளற போய் தாக்குச்சு. அப்போ அவனுக்கு இவ்வளோ பெரிய கடல் சார்ந்த இடம் தேவைப்பட்டது. அப்போதான் இஸ்ரேல் அந்த இடத்துல போய் உருவாக்குறான். அவன் உருவாக்குனது தான். அதுதான் நான் பெயிண்டிங்ல வரைஞ்ச போது கூட சிலுவையில வந்து ரத்தம் கொட்டுது, அமெரிக்கனுடைய தொப்பி இருக்குது, முஸ்லீம்னுடைய சமாதி வந்து சுடுகாடா மாறுது. இதுதான் வந்து உலகம் ஃபுல்லாக. இனி வந்து அமெரிக்கா வந்து எதிர்த்து நிற்க முடியாது அவங்களால. இப்படிதான் வந்து உலக அரசியலாக அமெரிக்கா தாங்க நிற்கிது. அதனால வந்து பாலஸ்தீனத்துக்கும் இவங்களுக்கும் தொடர்ந்து போர் நடந்துட்டு தான் இருக்கும். அதை தடுக்குமோ தடுக்காதான் தெரியாது. நான் சின்ன வயசுலேருந்து நானும் அமைப்பு சார்ந்து இருந்திருக்கிறேன். நான் வந்து முற்போக்கு இளைஞரணி, முற்போக்கு மாணவர் சங்கம் இருந்தோம். அது வந்து எம்எல் அமைப்பு. நான் சென்னையினுடைய மாவட்ட செயலாளராக, மாணவர் அணி செயலாளராக இருந்திருக்கிறேன். நான் வந்து அந்த போராளிகளை நேரடியாக சென்னையில் சந்தித்து உரையாற்றியிருக்கிறேன். ஏன்னா நீங்கள் யாருமே கவர்மெண்ட்டு எதிரானவர்களை எப்படி நான் இங்கே சந்திக்கணும்னு நினச்சாதீங்க. எம்ஜிஆர் காலகட்டத்தில் எம்ஜிஆர் வந்து அனுமதி கொடுக்குறாரு. ஊஸ் கேன்டீன் உலக பொருளாதாரம் அந்த அமைப்பு சேத்பட்டில் இருக்குது. அப்போ உலகத்தில் இருக்கிற போராடக்கூடிய அமைப்பில் அத்தனை பேரும் பிரதிநிதிகள் வராங்க. நான் தமிழ்நாட்டின் பிரதிநிதியாக, மாணவர் பிரதிநிதியாக நான் கலந்துக்கினேன். அப்போ பாலஸ்தீனர் அந்த என்ன மோளம் அடிச்சது, இன்னுமே எனக்கு அந்த நினைவுகள் மண்டையில் ஆடுது. அவங்க புரட்சியாக பாடுந்து ஆடுந்து அந்த கடைசி நாள் நிகழ்வு.
இந்தியாவில் இருக்கிற நிறைய அமைப்புகளும் வந்தாங்க, விடுதலை புலி அமைப்பிலிருந்தும் வந்தாங்க. உலகத்தில் வெவ்வேறு நாடுகள் இன்ன வரைக்கும் தொடர்ந்துன்னு இருக்குது. எனக்கும் வயசாயிடுச்சு, இன்ன வரைக்கும் அதையே பேசின்னு இருக்கோம். அதனால் இனிமேலும் அது தொடரும். இது அமெரிக்கா கையில் தான் இருக்குது. அந்த உலக அரசியல் மொத்தமாக அவங்க கையில் தான் இருக்குதுன்னு என்னுடைய கணிப்பு. ஏன் அப்படின்னா இதில் வந்து கிறிஸ்தவத்துக்கும் முஸ்லீமுக்குமான போராட்டம். இந்தியாவிலும் இந்து முஸ்லீமு கிறிஸ்தவர்களை வந்து துஷ் பண்ணுறாங்க. இது மாதிரி தான் இது. அது மதத்துக்கான போராட்டம். ஏன்னா